Video sponsored by genreviews.com. ஆன்லைனில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த genreviews.com website check பண்ணி பாருங்கள். ரிவ்யூஸ் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ராடக்ட் வாங்கினா உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இந்த வீடியோவில் ஜிமெயில் ஐடியில் ஜிமெயில் நம்ம வந்து mail அனுப்பும்போது என்ன மாதிரி பிரச்சனை வருது, என்ன மாதிரி நம்ம mail அனுப்பலாம், அதில் நடக்கக்கூடிய சில மிஸ்டேக்ஸு, இது கம்பெனி எந்த பேஸில் வந்து கூகுள் நிறுவனம் வந்து இதை பார்க்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் கூட இல்லாமல் பார்த்துடலாம். ஒரு பேங்க் அக்கௌண்ட் கூட ஒரு சில பேர்கிட்ட இருக்காது. ஆனால் ஜிமெயில் ஐடி இல்லாதவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து ஆதார் கார்டு வரைக்கும் எல்லாத்துக்குமே ஜிமெயில் ஐடி அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை வந்து கூகுள் கம்பெனி வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? ஒரு ஜிமெயில் ஐடி நம்ம க்ரியேட் பண்ணும்போது நார்மலாக ஒரு நேம் கொடுப்போம், ஒரு சின்ன dots, ஒரு சிம்பிள்ஸு, லெட்டர்ஸு எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லாமே நம்ம வந்து ஒரு ஜிமெயில் ஐடி அப்படிங்கிறத நம்ம க்ரியேட் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தருக்கு நம்ம mail அனுப்புகிறோம் அப்படின்னா, இப்போ சுதர்சன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், hari.12343@gmail.com இப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு அந்த mail அனுப்பும்போது உங்களுக்கு ஜிமெயில் ஐடி கொடுக்குறீங்க, சரிங்களா? கொடுக்கும்போது அந்த ஒருத்தர் mail அனுப்புகிறார் அப்படின்னா அந்த ஹரி டாட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த டாட் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். இப்போ டாட் வந்து இருந்தால் தான் mail போகும் அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு mail அனுப்பும்போது அந்த மெயிலில் வந்து ஒரு dots வச்சுருப்போம். அந்த dots வந்து இருந்தால் தான் கரெக்டாக mail போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டவுட்ஸ் இருக்குது. ஆனால் கூகுள் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த dots வந்து ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க, சரிங்களா?
hari.43 அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா உங்களோட dots வந்து உங்களுடைய நேமுக்கு முன்னாலேயும் இருக்கலாம், அல்லது மிடில்லையும் இருக்கலாம், லாஸ்ட்லேயும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு mail வந்து கரெக்டாக போய் சேர்ந்துடும். அதே நேரத்தில் நீங்கள் mail அனுப்பும்போது ஒரு hari43123@gmail.com இப்படி இருக்குது அப்படின்னா அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சிஸ்டம் வந்து எடுத்துக்கும் சாஃப்ட்வேர், சரிங்களா? அந்த நம்பர்ஸ் நீங்கள் போடாமல் உங்கள் mail ID கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து mail வராது, சரிங்களா? அந்த mail ஐடியில் நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் அதை மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை கரெக்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு mail வந்து வந்துடும். அதுக்கப்புறம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஜிபே யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து UPI circle feature அப்படிங்கிறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க கூகுள் நிறுவனம். இந்த ஃபீச்சர் மூலமாக bank அக்கௌண்ட்டு இல்லாமலே வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு UPI அக்கௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். இதுக்கான பெர்மிஷன் வேணும் அப்படின்னா bank அக்கௌண்ட்டில் நம்ம லிங்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மொபைல் நம்பர் வந்து இருந்தால் மட்டும்தான் அந்த சர்வீஸ் வந்து கிடைக்கும். இந்த UPI அக்கௌண்ட்டில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் மாதத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற லிமிட் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். மாதம் வந்து 5000மா, 10,000மா, 20,000மா அப்படிங்கிறது ஒரு லிமிட் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த ஃபீச்சர் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே கிடைக்கும் சர்வீஸ் அப்படின்னு கூகுள் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் mail அனுப்பும்போது இந்த மெத்தடில் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக உங்களுக்கு வந்து mail போய் சேரும். இந்த ஃபீச்சர் சர்வீஸ் சீக்கிரமே கொண்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.